Science daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். ஈயின் மூளையில் என்ன இருக்கிறது? அதை கொல்வது ஏன் கடினமாக இருக்கிறது? வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஈ தொல்லையாக இருக்கு. கடையில் போனால் ஈ நிற்கிது, அங்கே நிற்கிது, அந்த பொருள் நிற்கிது, என்ன செய்யறது? ஈயின் மூளை எந்த அளவுக்கு சிக்கலானதாக உள்ளதோ அந்த அளவுக்கு அழகாகவும் உள்ளது. அதன் மூளையில் 1,30,000 செல்களும் 5 கோடி இணைப்புகளும் உள்ளன என்று அறிவியல் சொல்கிறது. ஈக்களால் நடக்க முடியும், வட்டமிட முடியும். ஆண் இனம் தன் இணையை ஈர்க்க காதல் பாடல்களை கூட பாட முடியுமாம். இவை அனைத்தையும் ஊசி முனையை விட சிறிய மூளையின் உதவியால் செய்கின்றன. ஈயின் மூளையின் வடிவம் மற்றும் அதன் 1,30,000 செல்கள் மற்றும் 5 கோடி இணைப்புகள் குறித்து முதன்முறையாக ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்துள்ளனர். இதுவரை வளர்ச்சியடைந்த ஈ ஒன்றின் மூளை குறித்து செய்யப்பட்டுள்ள ஆராய்ச்சியில் இது மிகவும் விரிவானது. இந்த புதிய கண்டுபிடிப்பு மனித மூளைகள் குறித்த நமது புரிதல்களில் மிக பெரும் முன்னேற்றமாக அமைந்துள்ளதாக முன்னணி மூளை நிபுணர் ஒருவர் கூறுகிறார். எண்ணங்கள் எப்படி உருவாகின்றன என்பதில் இந்த ஆராய்ச்சி புதிய வெளிச்சத்தை கொடுப்பதாக ஆய்வுக்குழு ஒருவர் தெரிவிக்கிறார். ஈக்களினுடைய வியப்பூட்டும் மூளை. கேம்பிரிட்ஜ் மூலக்கூறு உயிரியலுக்கான மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஆய்வகத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் கிரேகரி ஜெஃப்ரிஸ் என்பவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒவ்வொருவருடைய மூளை உயிரணுக்களின் வலையமைப்பு எவ்வாறு ஒருவருக்கொருவர் மற்றும் நம்மை சுற்றியுள்ள உலகத்துடன் தொடர்பு கொள்ள உதவுகிறது என்று தற்போது எங்களுக்கு தெரியாது என்றார். அதனுடன் என்ன தொடர்பு உள்ளது? உங்கள் முகத்தை அடையாளம் காணும் வகையில் தகவல்களை அனுமதிக்கவும், என் குரலை கேட்கவும், வார்த்தைகளை மின் சமிஞ்சைகளாக மாற்றவும் உதவும் சமிஞ்சைகள் இந்த அமைப்பில் எவ்வாறு பாய்கின்றன? ஈயின் மூளையின் வலையமைப்பு உண்மையில் வியப்பூட்டும் வகையில் உள்ளதாக சொல்கிறார். இது நம் மூளை எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள நமக்கு பெரும் உதவியாக உள்ளது. ஆய்வு செய்யப்பட்ட ஈயை விட பல லட்சம் மடங்கு மூளை செல்கள் அல்லது நியூரான்கள் மனிதனாகிய நம்மிடம் உள்ளது. ஒரு பூச்சியினுடைய மூளையின் வயரிங் வரைபடம் எப்படி விஞ்ஞானிகளுக்கு உதவுகிறது என்று ஆராய்ச்சியில் பயன்படுகிறது என்பதை நாம் அறிய முடியுமா? அந்த வகையில் விஞ்ஞானிகள் இதற்காக தயாரித்த படங்கள் தற்போது வெளியாகி உள்ளன. அந்த படங்கள் எந்த அளவுக்கு சிக்கலானதாக இருக்கிறதோ அதே அளவுக்கு ஆழமாகவும் இருக்கிறது. அதன் வடிவம் மற்றும் அமைப்பு, இவ்வளவு சிறிய உறுப்பு எவ்வாறு பல சக்தி வாய்ந்த கணக்கீட்டு பணிகளை செய்ய முடியும் என்பதை நமக்கு காட்டுகிறது. இந்த அனைத்து பணிகளையும் செய்யக்கூடிய ஒரு கசகசா அளவு கொண்ட கணினியை உருவாக்குவது நவீன அறிவியலின் திறனுக்கு அப்பாற்பட்டது. இந்த ஆராய்ச்சியின் மற்றொரு விஷயம் என்னன்னா, ஆரோக்கியமான மூளை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நன்கு புரிந்து கொள்ள முயற்சிக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கு இது நிச்சயமாக உதவக்கூடியது. எதிர்காலத்தில் நம் மூளையில் ஏதேனும் தவறாக நடக்கும்போது என்ன நடக்கிறது என்பதையும் ஒப்பிட முடியும் என்பதையும் அந்த ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறார்கள். லண்டனில் உள்ள பிரான்சிஸ் கிரிக் நிறுவனத்தை சேர்ந்த சுயாதீன ஆராய்ச்சியாளரும் ஆராய்ச்சி குழு தலைவருமான டாக்டர் லூசியா பிரிட்டோ கொட்டேலோ இந்த கருத்தை ஆதரிக்கிறார். 300 இணைப்புகளை கொண்ட ஒரு எளிய புழு மற்றும் 3000 இணைப்புகளை கொண்ட ஒரு மாமிச புழுவின் இணைப்புகளை ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து பார்த்துள்ளனர். 1,30,000 இணைப்புகளை கொண்ட ஈயின் மூளையை ஆராய்ந்திருப்பது அற்புதமான சாதனையாக கருதப்படுகிறது. இதைவிட பெரிய மூளையை கொண்டுள்ள எலி மற்றும் இன்னும் பல தசாப்தங்களில் நம்முடைய மூளையின் இணைப்புகளையும் ஆராய இது நிச்சயமாக நமக்கு வழிவகுக்கும். இவ்வாறு பல தனிப்பட்ட செயல்பாடுகளுக்கு தனித்தனி சுற்றுக்களை அடையாளம் கண்டு அவை எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளன என்பதையும் இதில் நாம் தெரிந்து கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக, இயக்கத்துடன் தொடர்புடைய இணைப்புகள் மூளையின் அடிப்பகுதியில் இருக்கிறது. பார்வை தொடர்பான இணைப்புகள் பக்கவாட்டில் இருக்கிறது. பார்வை தொடர்புடைய இணைப்புகளில் இன்னும் பல நியூரான்கள் உள்ளன. ஏனெனில் பார்ப்பதற்கு அதிக கணக்கீட்டு சக்தி தேவைப்படுகிறது. விஞ்ஞானிகள் ஏற்கனவே தனி சுற்றுக்களை பற்றி அறிந்திருந்தாலும் அவை எவ்வாறு ஒன்றாக அந்த மூளையில் இணைக்கப்பட்டுள்ளன என்பது அவர்களுக்கு தெரியாது. மற்ற ஆராய்ச்சியாளர்கள் ஈக்களை அடிப்பது ஏன் கடினமாக உள்ளது என்பதை கண்டறிய பல ஆய்வுகளை மேற்கொண்டனர். அப்ப அவை தங்களுக்கு என்ன செய்தால் ஈயின் கால்களுக்கு சமிஞ்சையை அனுப்புகின்றனவாம். அப்போ ஒரு சுருட்டப்பட்ட ஒரு செய்தித்தாள் எந்த திசையிலிருந்து அந்த ஈயை நோக்கி அடிக்க பாய்கிறது என்று சொல்லும்போது அது அதனுடைய கால்களுக்கு ஒரு விதமான ஒளியை சமிஞ்சையை அனுப்புகிறது. அவை தங்களுக்கு உடனடி மரணத்தை ஏற்படுத்த வல்ல பொருளிலிருந்து விலகி நிற்கும் வகையில் கால்களுக்கு மிக வேகமாக சமிஞ்சைகளை அனுப்புவதால் அவை என்ன பண்ணுது, எண்ண ஓட்டத்தை விட மிக வேகமாக பறந்து விடுகின்றன அந்த இடத்தை விட்டு. இந்த கண்டுபிடிப்பு நம்மால் ஏன் ஈக்களை கொல்ல முடிவதில்லை என்பதை நமக்கு தெளிவுபடுத்த முடியும் என்று சொல்றாங்க. மிக சிறிய மைக்ரோஸ்கோபி கருவி மூலம் ஈயின் மூளையை துண்டுகளாக்கி அந்த 7000 துண்டுகளை படங்களாக்கி அவற்றை டிஜிட்டல் முறையில் இணைத்து உருவாக்கினார்களாம்.
பின்னர் பிரின்ஸ்டைன் குழு அனைத்து நியூரான்களின் வடிவங்கள் மற்றும் இணைப்புகளை AI தொழில்நுட்பம் மூலம் பிரித்தெடுத்ததாம். AI தொழில்நுட்பம் நேர்த்தியாக இதை செய்யாததால் சுமார் 30 லட்சம் தவறுகளை ஆராய்ச்சியாளர்கள் கைகளால் சரி செய்தார்களாம். முழுவதுமாக AIயை நம்ப முடியாது என்பதால். தொழில்நுட்ப ரீதியாக இது அளப்பரியது என்றாலும் வேலை பாதிதான் முடிந்துள்ளது. ஒவ்வொரு இணைப்பும் என்ன வேலை செய்கிறது என்ற விவரம் இல்லை என்றால் இந்த வரைபடமானது அர்த்தமற்றதாகிவிடும் என்கிறார் மூலக்கூறு உயிரியலுக்கான டாக்டர் பிலிப் ஷ்லேகெல் என்பவர். இவ்வாறு ஈயின் கனெக்டோம் தங்கள் ஆராய்ச்சிக்கு வழிகாட்ட அதை பயன்படுத்த விரும்பும் எந்த ஒரு விஞ்ஞானிக்கும் கிடைப்பதாக உள்ளது. இந்த வரைபடம் மூலமாக நரம்பியல் உலகம் அடுத்த 2 ஆண்டுகளில் அதிகமான கண்டுபிடிப்புகளை காணும் என்று டாக்டர் ஷ்லேகல் நம்புகிறார். ஒரு மனித மூளை ஈயை விட மிகப்பெரியது. அதன் இணைப்புகள் பற்றிய அனைத்து தகவல்களையும் அறியும் தொழில்நுட்பம் இன்னும் நம்மிடம் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் இன்னும் 30 ஆண்டுகளில் அதை சாதிக்க முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். ஈயின் மூளை மனிதர்களின் எண்ணங்கள் எப்படி செயல்படுகிறது என்பதை பற்றி அறிய ஆழமான புரிதலும் இதற்கு ஒரு தொடக்கமாக உள்ளது. இந்த ஆராய்ச்சி ஃப்ளைவயர் கன்சார்டியம் எனப்படும் விஞ்ஞானிகளினுடைய ஒரு பெரிய சர்வதேச ஒத்துழைப்பு மூலம் இந்த ஆராய்ச்சி மிக பெரும் அளவில் நடத்தப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்கள் சரவணன் அருணாச்சலம். நன்றி.